உண்டியலை காணல. ஸோ இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது வந்து உண்டியல் ஓப்பனிங் வீடியோ. ஸோ நான் ஒரு ரூபா கூட அதில் கரெக்டாக போடவே இல்லை. ரெண்டு மூணு நாள் ஏதோ போட்ட மாதிரி ஞாபகம் இருக்குது, மற்ற மாதிரி போடவே இல்லை. வருஷமே நினைச்சேன் நிறைய savings பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் என்னால் வந்து அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியே போட்டிருந்தேன், எங்கேயோ கொண்டு வச்சு எங்கே இருந்துன்னு தெரியலை. கடைசியில் பார்த்தா கிட்ட ஒரு நூறுரூவாயை போட்டேன், ஒரு இருநூறுபா அப்படி தான் போட்டது. அப்படின்னா இது வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா உள்ள நிறைய ரூபாய் இருந்து நான் இதை கட் பண்ணேன்னா எனக்கு லாபம். உள்ளாடி வந்து பைசா உண்மையாவே கம்மியா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் நான் இந்த வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த உண்டியலை காணலை. ஸோ இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது வந்து உண்டியல் ஓப்பனிங் வீடியோ. ஸோ நான் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோஸ் போட்டிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உண்டியல் வீடியோ. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த உண்டியெல்லாம் தேடிட்டு இருந்த உண்டியலை காணலை. பைசா போட்ட ஞாபகம் உண்டு, ஆனால் எவ்வளோ ரூபா போட்டேன்னு ஞாபகம் இல்லை. உண்டியலை கூட காணலை. கடைசியில உண்டியலை தேடி எடுத்து வச்சிருக்கேன், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ எவ்வளோ ரூபா அதை அதில் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமாக சொல்லி நான் ஒரு ரூபா கூட அதில் கரெக்டாக போடவே இல்லை. ரெண்டு மூணு நாள் ஏதோ போட்ட மாதிரி ஞாபகம் இருக்கு, மற்ற மாதிரி போடவே இல்லை. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா வீடு ஏதோ கொஞ்சம் அப்படி நான் அந்த சபரிமலைக்கு மாலை போட்ட டைம்ல வீடெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணும்போது உண்டியலை தூக்கி எங்கேயோ வச்சேன், காணலை. நே நேற்றைக்கு நான் உண்டியல் கடைசி எடுத்து பார்த்தேன், உள்ள அவ்வளவு பைசாயே கிடையாது. ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு அந்த உண்டியல்ல எவ்வளவு ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கூட வந்து ஷேர் பண்ண போறேன். ஸோ நீங்க பாருங்க, savings, அதாவது undiyal saving அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்ட், ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நம்ம வந்து கையில கிட்டக்கூடிய பைசாயை அந்த உண்டியலை போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் அதை நமக்கு எடுக்கலாம். நான் முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உண்டியல் ஓப்பன் பண்ணும்போது அதில் நிறைய ரூபாய் இருந்து ஆயிரத்துக்கு மேலே தான் இருந்து. அதுக்கப்புறம் போன வருஷமும் ஆயிரத்துக்கிட்ட இருந்து, இந்த வருஷம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ நான் போன வருஷமே நினைச்சேன் நிறைய savings பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் என்னால் வந்து அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நமக்கு கையில் வரக்கூடிய பைசா எல்லாம் ஏதோ ஒரு வழியில வந்து நமக்கு ரொம்ப செலவுகள் வந்ததால நமக்கு வந்து savings பண்ண முடியலை. அதனால வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்க எவ்வளோ ரூபா இருக்குன்னு சொல்லிட்டு சத்தியமாகவே பைசா கம்மியாக தான் இருக்கும். அதை குலுக்கி பார்க்கும்போது ஒரு சில்லறை மட்டும் கிடக்குது, மீதி ஏதோ ரெண்டு நோட்டை தான் கிடக்குது. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
உண்டியல்னு சொல்லும்போது உண்டியல் என்ன இருக்கு? நான் இந்த உண்டியலை உண்டியலை வாங்கி கொஞ்ச நாளாச்சு, அதை யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே போட்டிருந்தேன். எங்கேயோ கொண்டு வச்சு எங்க இருந்துன்னு தெரியல. கடைசியில பார்த்தா இந்த இந்த மேல செல்ஃப் இருக்கு பாத்தீங்களா, இந்த மேல செல்ஃப்ல தான் எங்கேயோ நான் போட்டிருந்தேன். ஸோ இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டேன் பாத்தீங்களா, உள்ள ஒண்ணுமே இல்லை, ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும் பைசா. ஒரே ஒரு சில்லறை மட்டும் கிடக்கு, மற்ற மாதிரி ஒரு நோட்டு ரெண்டு மூணு நோட்டு நாங்களுக்கு காணும், வேற பெரிய அளவில் எதுவுமே பைசா ஒன்றும் காணாது. நான் வந்து ஆக்சுவலாக பைசா வந்து எதுக்காக நான் இந்த பைசா இதில் போடுவோம் அப்படின்னா, ஒன் இயர் தாண்டி நமக்கு வந்து எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பைசா போடுவேன். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரொம்பவே செலவு செலவுனா கையில் கொஞ்சம் பைசா வரும், ஏதாவது ஒரு மேட்டருக்கு நமக்கு செலவாகி போயிடும். நான் தேவையில்லாமல் பைசா வந்து செலவு பண்ண மாட்டேன், எதுக்காவது போ போகும், நம்மள்ட்ட கையில் பைசா இருக்காது. ஸோ இந்த உண்டியலில் போடுறான்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்கில் என்னையோ கையில் கிட்டன ஒரு நூறுரூவாயை போட்டேன், ஒரு இருநூறுபா அப்படி தான் போட்டது. அதுக்கப்புறம் வந்து போடவே இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு நாள் உண்டியலில் ஏதாவது பைசா இருக்குமான்னு உண்டியல தேடினா உண்டியல காணல. இதை கட் பண்ணி இன்னைக்கு வந்ததுக்குன்னா எப்படியாவது நமக்கு வந்து பெட்ரோல் போட பைசா தேவைப்படுது. அதனால இந்த உண்டியலை நான் வந்து இன்னைக்கு வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த உண்டியலை வந்து கட் பண்ண விரும்பலை. ஏன்னா கட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா உள்ள நிறைய ரூபாய் இருந்து நான் இதை கட் பண்ணேன்னா எனக்கு லாபம். உள்ளாடி வந்து பைசா உண்மையாகவே கம்மியாக தான் இருக்குது. அதை எடுத்து பார்ப்பேன், எடுக்க முடியுமான்னு பார்ப்பேன். ஏன்னா இதை இப்போ கட் பண்ணி எடுத்தேன்னா எனக்கு வந்து இது பத்து ரூபான்னு நினைக்கிறேன். இந்த உண்டியல் பத்து வாங்கும்போது பத்து ரூபா. ஸோ பத்து ரூபா நமக்கு வேஸ்ட். இந்த உண்டியலை கட் பண்ணி எடுத்துட்டு, கட் பண்ணாமல் உள்ள எவ்வளோ ரூபா இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, திரும்ப நெக்ஸ்ட் இயர்ல வந்து அடுத்து நம்ம savings பண்ணணும். ஒரு நூறுரூவா நோட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு நூறுரூவா நோட்டு. அடுத்தது ஒரு சில்லறை கிடக்கு, என்னன்னு தெரியல, எவ்வளோ தெரியல. உள்ள கடைக்கு இருநூறுவா, ஒரு இருநூறுவா கிடக்கு, ஒரு ரெண்டு ரூபா துட்டு கிடக்கு. அதை எடுக்க முடியலை. அதனால நான் லைட்டாக அரைக்கேன், லைட்டாக அறுத்தெடுப்போம். ம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபா துட்டு, ஒரு இருநூறுவா நோட்டு. அப்படி நமக்கு உண்டியல இருந்து இந்த தடவை மொத்தமே முன்னூற்றி ஒன்று முன்னூற்றி ஒன்று ரூபா கிடச்சிருக்கு. அதாவது இந்த ஒரு ரூபா எப்படின்னா நூற்றி ஒன்னா போட்டேன் நான் முதல் ஸ்டார்டிங்கில் போடும்போது, சரி மங்களகரமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நூற்றி ஒன்னா போட்டது. இப்போ வந்து நூற்றி ஒன்று. இது இருநூறுவா. என்னைக்கோ கையில் எக்ஸ்ட்ரா இருந்த இருநூறுவாயை கொண்டு அப்படியே போட்டு அப்படி மொத்தமே முந்நூறுரூவா.
மொத்தமே முந்நூறு ரூபா தான் நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, savings அப்படிங்கிறது வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு நாளோ அல்லது மாசத்துக்கு ஒரு நாள் நம்ம ஒரு அஞ்சூறு ரூபா வச்சு போட்டிருந்தா கூட, நம்ம வாங்குற சேலரியில ஒரு அஞ்சூறு ரூபா வச்சு போட்டிருந்தா கூட நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அமௌண்ட். மாசம் அஞ்சூறுன்னு சொல்லும்போது நமக்கு ஒரு ஆறாயிரம் ரூபா வந்துருக்கும். ஒன் இயர்ல நமக்கு ஆறாயிரம் ரூபா வந்துருக்கும். ஸோ நம்ம அது பண்ணாம என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்படி ஏதோ ஒரு நாள் எல்லாமே அப்படிதான், ஒரு ஸ்டார்டிங்ல ரெண்டு மூணு நாள் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பண்ண மாட்டோம். அதே மாதிரி பண்ணதான் முந்நூறு ரூபா. என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய அமௌண்ட் தான். ஏன்னா நம்ம போடலையே, போட்டிருந்தா நம்ம நிறைய போட்டிருப்போம். போடாதனால நம்ம வந்து ரொம்ப தப் இதுக்காக வந்து நம்ம போடாம இருந்துட்டு நம்ம இதுக்காக வந்து இது பண்ணே தப்பு. போட்டிருந்தா இன்னும் நிறைய பைசா வந்துருக்கு. ஸோ அதனால இந்த உண்டியல்ல நான் மறுபடியும் என்ன பண்ண போறேன்னா, திரும்பவும் கேஷ் வந்து போட போறேன். ஏதாவது பைசா இப்போ என்ன பண்ண போறேன்னா, ஒரு ரூபாய உண்டியலே போட்டு வைக்க போறேன். இன்னைக்கு ஆரம்பிப்போம். இன்னைக்கு ஆரம்பிச்சு நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மறுபடியும் வந்து அந்த உண்டியலை வந்து திரும்ப நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்களும் அப்படிதான் ஏதாவது கேஷ் கையில் இருந்து எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா இந்த மாதிரி உண்டியலில் போட்டு வைங்க. உண்டியலில் போட உங்களுக்கு முடியலை அப்படின்னா ஏதாவது பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ கொண்டு savings மாதிரி போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு அது வந்து லைஃப்பில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு உண்டியல் வாங்கி, இப்போ யாருமே உண்டியல் வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியலை. ஏன்னா நான் அப்படி பார்த்ததே கிடையாது. ஏன்னா undiyal savings வந்து யாருக்கும் பண்ணுற மாதிரி தெரியல. முன்னாடி பழைய காலங்களில் உண்டியல் நம்ம நிறைய பேர் savings பண்ணுவாங்க. சில்லற சில்லற ஒரு ரூபா துட்டெல்லாம் கிடைக்கும்போது உள்ள கொண்டு போடுவாங்க. ஆனால் இப்போ யாருமே அப்படி பண்ணுறது கிடையாது. ஆனால் அது ஒரு நல்ல ஒரு பழக்கம் நம்ம undiyal savings பண்ணுறது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக உண்டியல் இருந்துன்னா வாங்கி அதில் வந்து கேஷ் எல்லாம் போட்டு வைங்க. உங்களுக்கு ஃபியூச்சரில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கும் நீங்கள் அதை சொல்லிக் கொடுங்க. உண்டியல்ல வந்து பைசா சேமிக்கக்கூடிய மெத்தடை உங்கள் பிள்ளைங்களுக்கும் கண்டிப்பாக சொல்லிக் கொடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து முந்நூறுரூபா கிடச்சிருக்கு. நீங்கள் உண்டியல்ல பைசா போட்டு savings பண்ணக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோட கிளம்புறேன். மறுபடியும் உங்களை நான் நாளைக்கு சாயங்காலம் சந்திக்கிறேன். பபாய்.